அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் 7.71 லட்சம், 7 கோடி 71 லட்சம் மக்கள் தொகை இருக்குங்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அப்படின்னு சொல்ல முடியல. ஏதாவது கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏன்னா போதாமல் இருக்குது. நிறைய பேர் பாருங்கள், அதுலேயும் போதாமல் இருக்குது. ஆனால் இடித்துரையுங்கள், நம்ம பேசுகிறத பார்த்து இடித்துரையுங்கள். என்ன பிரச்சனை இருக்குது, நீ என்ன பேசுத அப்படிங்கிறத கொஞ்சம் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தாமலாவது கொஞ்சம் இடித்துரைங்கள், அதாவது கருத்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கருத்து சொல்லுங்கள், பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நல்ல முறையில் நம்ம கேட்டுக்கிறோம். இப்போ மக்களே என்ன பிரச்சனைன்னா, டாக்டர் தீபக்னு ஒருத்தர் எக்ஸ் தளத்தில் வந்து கடுமையாக அண்ணனுக்கு, நம்ம அண்ணன் சீமானுக்கு முட்டு கொடுத்து கொண்டிருப்பவர் டாக்டர் தீபக். ஒத்த செருப்பை தான் போட்டிருப்பார். நம்ம அண்ணன் ஒரு கூட்டத்தில் அந்த கருப்பு சிவப்பு செருப்பு தூக்கி காட்டுவார்ல, இல்லை என்ன பேஷன் எல்லாம் செருப்பு இருக்கு பிச்சை போடுவேன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் பொது கூட்டத்தில் செருப்பு தூக்கி காட்டுதான். அவனுடைய லட்சணம், அவனுடைய திறன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதை புரிந்து கொள்ளாதவர்களைத்தான் நாம் வெறுமுட்டி என்கிறோம். ஒரு பொதுக்கூட்டத்தில் செருப்பை தூக்கி காட்டுகிறவன் வீரனா இல்லை அவன் ஒரு தமிழ் தேசியம் பேசக்கூடியவனா? தமிழ் தேசியம் என்றால் என்ன? நீ இறையாண்மை மிக்க ஒரு நாட்டை நீ ஆளணும். இறையாண்மை மிக்க ஒரு நாட்டை நீ ஆளுவதாக இருந்தால் அதுதான் தமிழ் தேசியத்திற்குரியதாக இலக்காக இருக்க முடியும். அதுதான் இலக்கு. நீ அதை விடுத்து ஒன்றிய ஆட்சியின் கீழே அவனுக்கு கீழே ஒரு கட்சி ஆரம்பிச்சு, நீ கட்சி அவன்கிட்ட தானே பதிவு பண்ணியிருக்க. ஒன்றிய ஆட்சி தேர்தல் ஆணையத்திடம் கட்சியை பதிவு பண்ணியிருக்க. நான் எல்லாத்திற்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன், இந்திய இறையாண்மையை பேணி காப்பேன், அதன்படி வலுவாது நின்று நான் கட்சியை வழிநடத்துவேன் அப்படின்னு சொல்லி நீ உறுதிமொழி எடுத்து கட்சி ஆரம்பிச்ச நாய் எங்கள் அண்ணன் சீமான் தான். ஆமாம், அதாவது அதாவது நன்றியுள்ள நாயின்னு நினச்சக்கூடாது. இது ஒரு சோழி நாய் அப்படி தான் இருக்கும்னு வைங்களேன். அவன் அப்படிப்பட்டவன் தமிழ் தேசியத்தை எங்கே போய் அறுத்து தள்ள முடியும்? தனி நாடாக அவன் ஆட்சி அமைத்து ஆண்டால் தான் அது தமிழ் தேசியம். இந்திய ஒன்றியத்திற்குள் அடைபட்டு கிடக்கக்கூடிய ஆட்சியாக இருந்தால் அது வந்து ஒரு மாநிலமாக தான் இருக்கும். அதற்கு கட்டுப்பட்டு அவன் நிர்ணயிக்கிற அவன் யாரை நிர்வாகம் பண்ணதுக்கு அனுப்பி வைக்கானோ ஆளுநர்னு அவன் பதவி பிரமாணம் செய்து வைத்து அந்த பதவி பிரமாணத்தில் அவனுடைய கையெழுத்தை வேண்டிக்கிட்டு நீ அமைச்சரவை தீர்மானம் நிறைவேற்றிக்கிட்டு காத்து கிடக்கிறது தான் உன் வேலை. அப்படிதான் இருக்க முடியும். அவனுக்கு கீழே தான் நீ கிடக்க முடியும், எவராக இருந்தாலும் சரி. ஆனால் அப்படிப்பட்ட அந்த நிலைக்கு நம்ம அண்ணன் சீமான் எட்டப்போவது இல்லை, ஒருபோதும் எட்டப்போவதில்லை. அது வந்து அவனுடைய கிட்ட பார்வையில் கோளாறு வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த டாக்டர் தீபக் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியாரிஸ்டுகளில் ஏன் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பெண் விரும்புகிறது. அவர் போட்டிருக்க அந்த ட்வீட், பெரியாரிஸ்ட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் யார் கூட வேணாலும் படுக்க போன்னு விட்டுருவானான். ஏன் முடிஞ்சால் விளக்கு கூட பிடிப்பானான். இந்த டாக்டர் தீபக்கு அப்படின்னு ஒத்த செருப்பை போட்டு ஒருத்தன் போட்டிருக்கான். அது எவன் எந்த நாய் எந்த மொள்ள மாறிங்கிறது தெரியாது. பெரியாரிய கொள்கை அதுவல்ல, பெரியார் பேசிய விடுதலை அதுவல்ல, பெண்ணிய விடுதலை அதுவல்ல அப்படிங்கிறது அந்த நாய்க்கு விளங்கலை. அந்த சொறி நாய்க்கு விளங்கலைன்னு வச்சுக்கிடுவோமே. சொறி நாய்க்கு விளங்கலையாங்கிறத விட நம்ம அண்ணன் சீமானுக்கு அது விளங்கலை. பெரியாரை பிடித்து கொண்டு தொங்கிக் கொண்டு வந்து வளர்ந்து வயிறு வளர்த்த சொறி நாய் நம்ம அண்ணன் சீமான். அதில் ஏதாவது மறுப்பு இருக்கா? இப்பவுமே சொல்லலாம், நான் பெரியாரை வழிகாட்டியாக இருக்கிறேன், வழிகாட்டியாக இருக்கிறேன். அதற்காக பெரியாரை தமிழ் தேசியத்தின் தலைவராக இருக்க முடியாது.
இப்ப எங்க அரசியல் எடுபடுதா இல்லையா? எடுபடுதா இல்லையா? ஜெயலலிதாலும் தினம் பெரியார் பெரியார்னு பேசிட்டு இருந்தாங்களே. வழிகாட்டின்னு இன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கும் சொல்றேன், வழிகாட்டி. பெரியாரை இங்க பாருங்க, பெரியாரை தமிழ் தேசியத்தின் எதிரியா நாங்க பார்க்கல, ஆனால் தமிழ் தேசியத்தின் தலைவரா ஏற்கல. இது எங்க கோட்பாடு. பெரியாரும் செய்தார். எப்படி சொல்லணும் நீங்க? சாதிய ஒழிப்புக்கு, பெண்ணிய உரிமைக்கு, இந்த தீண்டாமை கொடுமைக்கு, மூட பழக்கங்கள் ஒழிப்பிற்கு பெரியாரும் போராடினார். நாங்க ஏற்கிறோம், எதிர்க்கல. பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப
எவன்டா ஏற்க சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு என்ன வழி மறிச்சுக்கிட்டு கிடந்தோமா? தமிழ் தேசியத்தின் தலைவராக பெரியாரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றே தீர வேண்டும் அப்படின்ட்டு இந்த சீமா சிலுக்கு வெட்டைய பேசிக்கிட்டு இருந்தோமா? ஆகப்புறம் என்ன பேச்சு? இதான் மேடை பேச்சாலும் அந்தால கூவா கூவான்னு கூவுற அது ஒரு மேடை பேச்சா ஆயிருமா? நான் வந்து இந்த திருநெல்வேலி தமிழ்லேயே பேசி பழக்கப்பட்டு போனேன் பார்த்துக்கிடுங்க. அதனால தான் எங்கள் அண்ணனை அன்போட ஏலன்றது. நான் நம்மளுடைய மூத்தாளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கூட அந்த ஏழை ஏழை அப்படின்னு சொல்லி பழக்கம் பார்த்தீங்களா? அந்த இதில் தான் நம்ம அண்ணன் சீமாங்கிற சொறி நாயை பேசுகிறோம். அந்த சொறி நாய் அவ்வளோ கடுத்தமாக பேசுகிறது. சொறி நாய் வந்து சொல்வது என்னென்னா, பெரியாரை வழிகாட்டியாக ஏற்கிறோம், ஆனால் தலைவனாக ஏற்கவில்லை. நீ தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, நாங்கள் அதை விரும்பவும் இல்லை. நீ ஏற்றுத்தான் எங்கள் பெரியாருக்கு ஒரு சிறப்பு வரும் என்றால் அந்த சிறப்பே தேவையில்லைடா. செருப்பு, பிஞ்ச செருப்பு, பிஞ்ச செருப்பு, பிஞ்ச செருப்பு. எங்கள் சீமான் பிஞ்ச செருப்பு. அவன் செருப்பு எடுத்து கூட்டத்தில் காட்டும் போதே அவன் பிஞ்ச செருப்புங்கிறது தெரியுதில்லை. அந்த பிஞ்ச செருப்பு அப்படிப்பட்ட செருப்பு. இப்போ அந்த சீமான் பெரியாரும் பெண்ணிய விடுதலைக்காக, ஜாதி ஒழிப்புக்காக, மது ஒழிப்புக்காக, அதற்காக இதற்காக போராடினார் அப்படின்னு சொல்லுதான். அவனாவே சொல்லுதான், பெரியாரும் போராடினார். ஆனால் பெரியார் தான் போராடினார் என்றால் என் பாட்டை என்னன்னு சிறைக்க போயிருந்தானா, இல்லை வாயில எதையா வச்சுக்கிட்டு சப்பிக்கிட்டு இருந்தானா, வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு இருந்தானா, என் பாட்டை என்ன அப்படி என்ன குறைஞ்சி போனவனா அப்படின்னு எங்கள் அண்ணன் சீமா ஆவேசமாக கத்துறான், கதறுதான், குதறுதான். எப்பா பெரியாரும் போராடினார். அதுதான் யார் முன்னிலையில் நின்றார், அதற்காக முழு மூச்சாக சமரசம் செய்து கொள்ளாமல் யார் நின்றார்? பெண்ணிய விடுதலைக்காகவும் சமத்துவத்துக்காகவும் சகோதரத்துக்காகவும் சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீட்டிற்காகவும் சாதிய ஒழிப்பிற்காகவும் பகுத்தறிவுக்காகவும் முழு மூச்சாக அர்ப்பணிப்போடு யார் முழு முழு முதலாக முழுமையாக யார் செயல்பட்டார்? இந்த பகுதி நேர வேலையெல்லாம் அவர் பார்க்கல. முழு சாகத்தட்டியும் கூட்டங்களில் கலந்து கொண்டார். நான் இந்த தள்ளாத வயதிலும் கிர்னியா நோயால் பாதிக்கப்பட்டு, அதாவது பெல்ட்டை வச்சு குடல் இறக்கத்தை மேலே இழுத்து கட்டிக்கிட்டும், சைடு வழியே ஒரு ஓட்டை போட்டு அதில் சிறுநீர் பெருக பெருக அதை செமந்துக்கிட்டு ஐயோ அம்மங்க முக்கல் முனங்கள் சத்தத்தோடையே இந்த மக்களுக்காக பேசி பேசியே மக்களை தட்டி எழுப்பிய பெரியார், சாகும் தருவாயிலும் தட்டி எழுப்பிய பெரியார் அரும் பாடுபட்டாருங்கனுங்க. அப்படி முழுமையாக செயல்பட்டதனால்தான் பெரியார் பாடுபட்டார், பெரியார் தான் பாடுபட்டார் அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு. எங்கள் அண்ணன் சீமானுக்கு நம்ம செவிட்டில் அரைஞ்சி, என் நாயே, ஏ சொறி நாயே, ஏ ஈன நாயே, இதுதான் பெரியாருடைய சாதனை நாயே. தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் ஒன்று திரட்டி கல்வி நிறுவனங்கள், நம்ம குழந்தைகள் எதிர்கால சந்ததிகள் படித்து நிமிர்ந்து வர ஆராய்ச்சி படிப்புகள் படிப்பதற்காக கல்வி நிறுவனங்களை பெரியார் உருவாக்கி தந்தார். அதற்கு காப்பாளர்களையும் பெற்று தந்தார். அதற்காகத்தான் 70 வயதில் திருமணம் செய்து கொண்டார்.
வளர்ப்பு மகளையே மணம் செய்து கொண்டார், வளர்ப்பு மகளே மணம் செய்து கொண்டார், இவர்தான் புரட்சியாளர் அப்படின்னு வேற சீமான் கிண்டல் அடிக்கான். அட முட்டாள், எங்கடா அவர் வளர்ப்பு மகள்னு சொன்னார்? அவர் நண்பருடைய மகள் தன்னுடைய உதவியாளராக இருந்தவரை அவருடைய சம்மதத்துடன், நண்பருடைய சம்மதத்துடன், அதுவும் இந்த சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த நாளைய சட்டத்தின்படி அவரை திருமணம் செய்து கொண்டார். அவரும் அதன் வழியாக நின்று, பெரியாருடைய வழியாக நின்று அந்த சொத்துக்களை பாதுகாத்து இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய நலனுக்காக, இந்த மக்களுடைய கல்விக்காக அவர் மேலும் மேலும் பாடுபட்டார் மணியம்மையார். அது இந்த சொறி நாய்க்கு தெரியாதில்லை, தெரியும். அனைத்தையும் மறைத்து ஏன் அரசியல் ஈடுபடுதா, ஏன் அரசியல் ஈடுபடத்தானே செய்யுது? பெரியார் பெரியார்னு சொல்லி ஜெயலலிதா அம்மையார் அரசியல் பண்ணாங்க, இல்லை இல்லை, அப்போ ஏன் அரசியல் ஈடுபடத்தானே செய்யுது? நீ அப்படின்ட்டு இப்படி சொடக்கு அடித்த உடனே உன்னுடைய அரசியல் இருக்குன்னா வெறுமூட்டி தம்பிகள் உன்னுடன் பயணித்து கொண்டிருப்பதனால். எங்கள் ஊரில் ஒரு தம்பி சொல்லுதான், ஆமாம் அண்ணாச்சி அவன் சீமா சத்தமாக பேசுகிறான் அண்ணாச்சி, எவ்வளோ பெரிய சத்தம் போடுறாங்க இங்கே, அதனால் அவனுக்கு ஒரு ஓட்டு போட்டுருவோன்னு பார்த்தேன் அண்ணாச்சி. உண்மையாகவே இந்த மாதிரியாக சிந்திக்கும் திறனற்றவர்கள் சிந்திக்கக்கூடிய மனநிலையில் இருந்து உனக்கு ஓட்டு போடுறாங்க. உண்மையிலே உன்னுடைய தத்துவம் பிடித்தோ கொள்கை பிடித்தோ உனக்கு ஓட்டு போடலடா சொறி நாயே. இது இந்த இடத்துல ஆணித்தரமாக பதிவு பண்ணுதோம். அப்படித்தான் நடந்து கொண்டு இருக்கிறது. வெறும் முட்டிகளாக உனக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீ இந்த கேட்க பெரியாரும் போராடினார், பெரியாரே போராடினால் ஏற்கலை, மறுக்கிறோம் மறுக்கிறோம் எதிர்க்கிறோம் அப்படிங்கிற சூரினாயே, ஈழத்தில் விடுதலை புலிகள் தலைவர், தமிழில் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன், மேதகு பிரபாகரன் மட்டும்தான் ஈழ விடுதலைக்காக போராடினாரா, ஈழ மக்களுக்காக போராடினாரா? பேசுவோமா? 32க்கும் மேற்பட்ட விடுதலை இயக்கங்கள் இருந்தது. அதில் விடுதலை புலிகள் இயக்கமும் ஒன்று. பிரபாகரின் பிள்ளைகள், எதுக்கு எடுத்தாலும் பிரபாகரின் பிள்ளைகள். அப்போ தந்தை செல்வா அமைதி வழியில் போராடியவர்கள், ஈழ மக்களுக்காக போராடியவர்கள், தமிழர் நலனுக்காக போராடியவர், அமைதி வழியிலேயே அரசாங்கத்தை எதிர்த்து ஒவ்வொரு போராட்டமாக நடத்திய தந்தை செல்வா உனக்கு ஒரு போராட்ட வீரராக தெரியவில்லை, போராட்டக்காரராக தெரியவில்லை, அதற்கு தமிழர்களின் தலைவராக தெரியவில்லை. பிரபாகரன் மட்டும்தான் தலைவராக தெரிகிறது. இது நம்ம சூரியநாய் சீமானுக்கு பிரபாகரன் மட்டும்தான். நாங்கள் பிரபாகரன் பிள்ளைகள், நாங்கள் இங்கே அறுத்து தள்ளிடுவோம். அங்கே பிரபாகரன் கடைசி வரை அறுத்து தள்ளியது என்ன? தங்களுடைய சகோதர இயக்கங்களை கொன்று குவித்தது தான் பிரபாகரனுடைய சாதனை பிரபாகரனின், மேதகு பிரபாகரனின் சாதனை தான். நாங்களும் ஒரு நேரத்தில் விடுதலை புலிகள் இயக்கம் துளிர்த்து கிளைத்து வளர்ந்து ஆள் போல் தழைத்து அரசாண்டு விட வேண்டும், ஈழம் பெற்று விட வேண்டும் என்று இதில் அதாவது வலிமையான ஆசையோடு பேராசையோடு கனவு கண்டவர்கள் தான், கனவு கண்டு கொண்டு இருந்தவர்கள் தான். அதனால்தான் விடுதலை புலிகள் இயக்கத்தை பற்றி குறை சொல்லாமல் கடந்து கடந்து போயிட்டு இருந்தோம். இங்கே இருக்கிற இயக்கவாதிகளையும் இங்கிருக்கின்ற தீக்காரர்களையும் அன்னை பரிகாசம் செய்வதும் ஏளனம் செய்வதும், இவர்களெல்லாம் எங்களுக்காக தமிழர்களுக்காக போராடவில்லை, தமிழர்களுக்காக எதையும் செய்யவில்லை என்று இந்த சொரிநாய் சீமான் மறுத்து பேசுவதும், அதை புதிய தலைமுறை பிள்ளைகளிடம் இவன் பெரிய சத்தமாக போடும்போது அதுவே எடுபட்டு போய்விடுமோ அப்படிங்கிற அச்சம் எல்லோர் மனதிலும் எழுகிறதுனால தான் நாங்களாம் இந்த மாதிரியான இடத்துக்கு தள்ளப்படுகிறோம். விடுதலை புலிகளை எதிர்த்து பேச வேண்டிய இடத்திற்கு இந்த இடத்தில் நாங்கள் தள்ளப்படுகிறோம். தள்ளப்படும் போது உண்மையை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டியதுதான். உண்மையை சொல்லாமல் இருப்பதும் உண்மையான போர் தளபதிகளுக்கு அது ஒரு பின்னடைவை கொடுத்துவிடும். அவர்கள் காலப்போக்கில் மறைந்து விடுவார்கள். அதே மாதிரி தமிழர்களுக்காக, தமிழர் நலனுக்காக, சமத்துவத்துக்காக, பகுத்தறிவுக்காக, சமூக நீதிக்காக போராடிய பகுத்தறிவு பகலவன் பெரியாரை இழிவு செய்து இந்த கேடுகட்ட சீமான் பிழைத்து வயிறு வளர்த்து வந்த இந்த கேடுகட்ட சீமான் இழிவு செய்து கொண்டே இருந்தால் பின்வரும் சந்ததியினர் அப்படியாக நினைத்துவிடக் கூடும். ஆகவே இவன் போற்றி தூக்கி பிடித்து, அதாவது இவனே சொல்கிறான், சீமானை வைத்து, அதாவது பிரபாகரனை வைத்து இந்த சீமான் அரசியல் இயக்கத்தை கட்டவில்லை, நான் தான் கட்டினேன், அது ஏன் கட்சி என்னோடதான் இந்த சீமானே சொல்லுகிறான், சொல்லியிருக்கான், பல முறை சொல்லிட்டான். ஆனாலும் பிரபாகரன் என் தலை, நாங்கள் பிரபாகரன் பிள்ளைகள் அப்படின்ட்டு குதிக்கலை. என் தொண்டை வத்தி போகுது, ஆனால் உனக்கு தொண்டை கிளியாமல் பேசுகிறடா சொரினாயே அப்படி இருக்கட்டுமே. அந்த பிரபாகரன் 32க்கும் மேற்பட்ட விடுதலை இயக்கங்களில் உமாமகேஸ்வரனை கொன்றது யார்? ஸ்ரீ சபாரத்தினத்தை கொன்றது யார்? ENDLF, EPRLF, பத்மநாபாவை கொன்றது யார்? EPRLF தலைவர் பத்மநாபாவை கொன்றது யார்? வரதராஜ பெருமாள் இப்போதும் இந்தியாவில் இமாச்சல பிரதேசத்தில் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்பப்படுகிறது. அப்போது தலைமறைவாக வந்தவர் இப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்பப்படுகிறது. ஈழமே தீர்வு என்று பிரகடனப்படுத்திவிட்டு ஒளிந்து வந்தவர் தான். அவர் தலைமறை வாழ்க்கையை நடத்துவது இலங்கை அரசுக்காக மட்டும் பயந்தல்ல, விடுதலை புலிகளுக்காகவும் பயந்துதான் அவர் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பத்மநாபாவை கொன்றது யார்? ஈழ இயக்க தளபதியில் முக்கியமானவர் அவரும். சபா செல்வரத்தினம் முக்கியமானவர். அவரை கொன்றது யாரு?
பிரபாகரன், மேதகு பிரபாகரன், சரி விடுவோம். அவருடைய தளபதியாக இருந்த மாத்தையாவை கொன்றது யாரு? தளபதியாக துணைத் தலைவர், விடுதலை புலிகளின் துணைத் தலைவராக இருந்த மாத்தையாவை கொன்றது யார்? பல போர்களில் இலங்கை இராணுவத்தினோட யுத்தத்தில் பல போர்களில் முன்னின்று நடத்தி வெற்றி வாகை சூடியவர் மாத்தையா. அந்த மாத்தையாவை கொன்றது யார்? யாருடா சீமா? ஏ சொறி நாயே சொல்லு. இந்த டாக்டர் தீபக்குங்கிற சொறி நாய் பய அவன் முதல்ல இதை இந்த காணொலியை பார்க்கணும். அந்த சொறி நாய் சொல்லணும். ஆமாம், மாத்தையாவை கொன்றது விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவராக அறியப்படக்கூடிய இந்த மேதகு பிரபாகரன் தான். வரலாறே அதுக்கு சாட்சி. தமிழர் தலைவர் அமிர்தலிங்கத்தை கொன்னது யாரு? பிரபாகரன் இயக்கம். பிரபாகரனே. எத்தனை அட்டூழியங்கள், எத்தனை தமிழர் மரணங்கள், அத்தனைக்கும் காரணகர்த்தா விடுதலை புலிகள் இயக்கம் பிரபாகரன். ஈராச இயக்க தளபதி தலைவர் பாலகுமார் வந்து இவங்ககிட்டே சரண்டர் ஆயிட்டார். இவங்களோடு ஒத்து போகவில்லை என்றால் நமக்கு உயிர் மிஞ்சாது என்று இவர்களோடு சரண்டர் ஆகிவிட்டார். ENDLF அதே மாதிரி சரண்டர் ஆகி போச்சு. EPRLF மட்டும் டெலோவும் EPRLFும் இவர்களோடு சமரசம் செய்து கொள்ள மறுத்ததனால் அவர்களுடைய தலைவர்களை இழந்து சின்னாபின்னமாகி போனார்கள். தலைவர்களை கொன்று குவித்தது எல்லாமே விடுதலை புலிகள் தான். விடுதலை புலிகள் என்றால் பிரபாகரன் இயக்கம் தான். அப்போ பிரபாகரன் தான் ஈழத்துக்காக போராடினார். பிரபாகரன் ஈழத்துக்காக போராடினார் என்று பெருமை தட்டுவதில் என்ன இருக்கிறது என்று தெரியவில்லை. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது பிரபாகரனை நாடு கடத்தி இங்கு உணர்ந்து தூக்கிலிட வேண்டும் என்று சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றினார். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றும் போது அங்கே அந்த தீர்மானத்தில் சட்டசபை சபாநாயகராக இருந்தது நம்ம நொன்னை அண்ணன் சீமானுடைய மாமனார் அருமை மிகு தமிழுக்காகவே வாழ்ந்து தமிழுக்காகவே அறுத்து தள்ளிய காளிமுத்து அவர்கள். அதுவாது ஞாபகம் இருக்கா? இல்லை வெறும் முட்டிகளா? அதுவாது ஞாபகம் இருக்கா? காளிமுத்து தான் பிரபாகரனை இங்கிருந்து இங்கு நாடு கடத்தி கொண்டு வந்து தூக்கில் ஏற்ற வேண்டும் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றியது செல்வி ஜெயலலிதா. இலை மலர்ந்தா ஈழ மலர் அறுத்து தள்ளி விடுவார்கள் ஜெயலலிதா அப்படின்ட்டு கதை கட்டுன நாய் சீமா. இந்த டாக்டர் தீபக்குங்கிற அந்த சொறி நாய், இந்த வெறி நாய் கடிச்சு குதறதுக்கு ஆளே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி எல்லா மக்களையும் கேவலப்படுத்தும் விதமாக, அசிங்கப்படுத்தும் விதமாக பெரியாரிஸ்டாக இருந்தால் இப்படி கீழ்த்தரமாக விளக்கு பிடிப்பார்கள் அப்படின்னு பேசுகிறான்னா, இவன் ஒரு மாமா பயலாக இருந்திருக்கணும், இதெல்லாம் இவன் விளக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல அவனை நம்ம சாட வரல. ஆனால் அவன் தலைவனாக இருக்கக்கூடிய இந்த சீமா, இந்த சீரழிஞ்ச பைய, விஜயலட்சுமியை சீரழிஞ்ச பைய, இன்னும் நிறைய பெண்களை அது கணக்கில் கிடாது. ஈழத்தில் கூட ஒரு பெண்ணை டார்ச்சர் செய்திருக்கான் சீமா. ஆனால் இவன் என்ன பேசுதான், எவ்வளோ மொட்டை உருவத்திலேருந்து என்ன பேசிட்டு இருக்கான்.
கேடு கெட்டவன்.
பின்ன?
கேடு கெட்டவன்.
பின்ன?
கேடு கெட்டவன்.
பின்ன?
கேடு கெட்டவன்.
இவங்க லட்சணம் இப்படி இருக்கு, வெறுமுட்டிகளா திருந்துங்கடா.